ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு வந்து ஏற்றது வந்து பார்த்திங்கன்னா சின்ன முடியா, அப்புறம் ஷா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா பெருசாக வந்து லாங் hair ஆ அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தலைமுடியினால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வளரணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பராமரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். தலைமுடி வளர்றது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வளருதோ அந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கணும். இப்போ வேலைக்கு போகிறதாலும் சரி, ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் போகிறதாலும் சரி, அந்த தலைமுடியை வந்து நல்லா பராமரித்தா மட்டும்தான் அந்த நல்லா வளரும். இல்லைன்னா அதில் அழுக்குகள் இருக்கும். அழுக்கு சேர்ந்துச்சுன்னா பேனு வரும். பேனு வந்தால் துர்நாற்றம் வரும். வெயில் காலத்தில் வேர்த்து கொட்டிடும். வேர்த்து கொட்டும் போது அந்த தலைமுடியிலலாம் என்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்மெல்லாக வந்து ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை ஷாம்பு போட்டு குளிக்கணும். அதை நல்லா வந்து தோட்டணும். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலைக்கு போகிறாங்க, எல்லாருமே படிச்சிருக்காங்க. வேலைக்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பெரிய முடியை பராமரிக்க முடியாதனாலே தான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன முடியே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன முடி தான் வந்து கட் பண்ணிட்டேன். எதனால் அப்படி கட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இதே தொல்லை தான் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலைமுடி வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர்த்து கொட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர்த்து கொட்டினால என்ன ஆயிடுச்சு, கழுத்து பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கிது. ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை குளித்தாலும் சரி அப்படி தான் ஆயிடுது. கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி ஆயிடுறது. அது மட்டும் இல்லாமல் குளிர்காலத்தில் சுத்தமாக காயறது கிடையாது. அதுவும் இல்லாமல் வெயில் காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை. அது பிறகு த அழுக்குகள் சேர்ந்ததுன்னா அதுக்கப்புறம் பேனெல்லாம் வரும். என் தலையில் பேனெலாம் வந்து கிடையாது. அப்பப்போ மருந்தை போட்டு நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் நிறைய பேர் தலையில் வந்து பார்த்திங்கன்னா பேனெல்லாம் வந்து வரும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு கஷ்டம். இப்படி ஏராளமான வந்து பிரச்சனைகள் வந்து இருக்குது. தலைமுடி பார்க்க வந்து வெளியில் போகும்போது நல்ல விதவிதமாக அலங்காரம் பண்ணிட்டு போகலாம். அப்படி பார்க்கும்போது தான் வந்து தெரியும். அதுவும் வயசான பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஒரு ப்ராப்ளம், இன்னும் வந்து பிரச்சனை அதிகமாக தான் செய்யும். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா வயசாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தலைமுடி எல்லாமே வந்து நரைச்சி போகுது. இப்போ சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நரைச்சி போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தலைமுடி நரைச்சி போயிடுச்சுன்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம டை அடிக்க வேண்டி வரும். டை அடிச்சிச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா டை அடிக்கிறதுக்கு பெரிய முடி அப்படின்னா நாலஞ்சு பாக்கெட் வந்து தேவைப்படும். இதே சின்ன முடியாக இருந்தால் க கம்மியாக இருந்தால் வந்து போதும். மருதாணி போடணும். இப்படி நிறைய பிரச்சனைனால தான் கட்ட முடியே வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா hair ஐ வந்து கட் பண்ணிடுறாங்க. முடியில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு எல்லோரும் வெளியிலேருந்து பார்த்தா தான் வந்து தெரியும். இவ்வளோ பிரச்சனையை பொறுத்துக்கிட்டு கூட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய முடியை வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த முடி வந்து பிடிக்கும்? பெரிய முடி பிடிக்குமா இல்லை சின்ன முடி பிடிக்குமா? மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.